ஊர் நாயம் உலக நாயம் வச்சுக்கிட்டே இந்த வீடியோ இதை அப்படியே வைடா, இங்கே வை. இது கொஞ்சம் கொஞ்சமாக இப்படியே எடுத்து வச்சு வரும். ஸ்டார்டிங் பெரியவங்களுக்குலாம் படைச்சிடணும். அப்படியாடா, சரிடா. மாவு நல்லா புஸ்கு புஸ்குன்னு இருக்கு, மெல்லிசா சப்பாத்தி மாவு மாதிரி வருது. அப்படியே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் முறுக்கு சுடும் வீடியோ தான். மணி கரெக்டாக வந்து இரவு 8:30 ஆகுது. இப்போ தான் முறுக்கு சுடையே உட்காந்துருக்கேன். இன்னும் பொழுது விடிஞ்சிட்டுனா தீபாவளி அன்னைக்கு தான் உட்காந்து சுடுற மாதிரி இருக்கும். இப்போ வந்து என்ன முறுக்கு ஃபஸ்ட்டு சுட போகிறோன்னா, நம்ம நார்மலான முறுக்கு, இந்த பட்டர்லாம் போட்டு செய்வோம்ல, அந்த முறுக்கு தான் சுட போகிறேன். முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்றைக்கி நைட்டே ஓரளவுக்கு வேலையை முடிச்சலான்னு இருக்கேன். ஏன்னா அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வேறு ஏதாவது ஸ்நாக்ஸ் செய்ய முடிஞ்சால் செய்யலாம். இப்போ வந்து அடுப்பை வச்சாச்சா, அடுப்பை வந்து ஃபஸ்ட்டு பற்ற வச்சுக்கணும். வானம் ஏற்கனவே வந்து இடியும் மின்னலும் இருக்குது, இன்னும் மழை மட்டும்தான் வரல. அது வந்துட்டுனா கரண்ட் பிடுங்கிட்டு போயிட்டுனா அப்படியே அமுச்சு போட்டுட்டு கப்பிச்சு போட்டு படுத்துட வேண்டியதுதான். அப்புறம் நீங்களாம் முறுக்கு சுட்டுட்டீங்களா? எங்கள் அம்மா சொல்கிறாங்க, யாருப்பா இந்த காலத்தில் முறுக்குலாம் அதிக பேர் சுடுறா, அது கடையில் வாங்கி வச்சுட்டு போகுது அப்படின்னு. அதுவும் உண்மைதான். அதுக்கு முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதெல்லாம் தெருவை சுற்றி கம கம கமன்னு பலகாரம் முறுக்கு சுடுற வாடை அப்படி அடிக்கும். இப்போ வந்து என் மூக்கு செத்து போயிட்டா என்னன்னு தெரியல, ஒரு வாடையும் ஒரு வீட்லேயும் எனக்கு வரல. வீட்டுக்குள்ளேயே வச்சு சுட்டுக்கிறாங்களா என்னமோ தெரியல, வீடு வீடாக போய் பூந்து பார்த்தா தான் தெரியும். ஏங்காவியா பலாக்கொட்டையா கொண்டா கொண்டா. இதுக்கு வந்து நாங்கள் மாடியில் தான் உட்காந்துருக்கோம். கீழே வந்து சுடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக ஈரக்கல்லை நனைச்சி வச்சு அதுக்கு மேலே வந்து ஈர மண்ணை போட்டு அதுக்கு மேலே அடுப்பை போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் நீங்கள் வந்து இந்த வருஷம் என்னென்ன செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லுங்கள். கமெண்ட்டுக்கெலாம் ஏற்கனவே ரொம்ப வக்கனையாக ரிப்ளை பண்ணுவேன். நாலுங்கிழமை வந்துட்டால் சூப்பராக இருக்குது, செல்லையே பார்க்க முடியல. வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு டக்குன்னு ஏதாவது வேலையை பார்க்க ஓடிடுறேன். தீபாவளியெல்லாம் முடிஞ்சிட்டு கண்டிப்பாக உங்களோட கமெண்ட்லாம் நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். சில பேர் வந்து ரொம்ப மன கஷ்டத்தில் இருக்கீங்க, அதுக்கான பதிலும் இந்த வீடியோலேயே சொல்லிவிட்டு அப்படியே ஊர் நாயம் உலக நாயம் வச்சுக்கிட்டே இந்த வீடியோ கொண்டு போகிறேன். காற்றடிக்குது, உங்கள் நெருப்பு எரியுது தெரியுதா? நல்லா காற்றடிக்குது, என் மூஞ்சுக்கு தான் வரும் போல இருக்கு. என்னது பட்ரா? சரிங்க விளக்கெண்ண அப்படியே வை. ஒரு குழம்பு கரண்டி எடுத்ததுன்னா நல்லாயிருக்கும், அதில் மொண்டு ஊற்றுறதுக்கு. உருண்டு ஓடு அம்மு, முக்கியமாக எண்ணெயை தூக்கிட்டு வா போ சீக்கிரம். நான் இப்போ சட்டி போட போகிறேன், எண்ணெயை தூக்கிட்டு வா. எண்ணெயே எடுக்காமல் எவ்வளோ அழகாக எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு உட்காந்துருக்கோம் பாருங்க. ஏன் மூஞ்சுக்கு தாங்க வருது.
அது பற்ற வச்சுட்டோன்னா மாறிப்பேன். இது வந்து சின்ன சட்டியும் இருக்குது, பெருசும் இருக்குது. ஒரே தடியாக பெருசில் இது பண்ணாதான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். சட்டி கவுந்துக்கிட்டா இருக்கா என்னன்னு பாருங்கள். நீங்கள் அங்கேருந்து பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். எனக்கு கரெக்டாக இருக்குது. என்ன உயரமாக இருக்க மாதிரி இருக்குது. நான் வந்து பள்ளத்தில் இருக்க மாதிரி இருக்குது. சேர் போட்டு தான் உட்காந்துக்கணும். முறுக்கு நான் அப்புறம் எப்படி சுடுவேன்? என்னது?
எதுக்குன்னு சொல்லு.
சரி சரி. இது வந்து தண்ணி. தண்ணி எதுக்குன்னா எண்ணெய் குடிக்காமல் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு நம்பிக்கை, நப்பாசை. அதனால் வந்து
வாயில வச்சுட்டு எண்ணெய்
நான் வாயை மூடிக்கிட்டே எண்ணெய் ஊற்றுவேன். இதில் வந்து இங்கே தண்ணி வச்சிடும் ஃபுல்லாக ஒரு டம்ளருக்கு. எண்ணெய் ஊற்ற போகிறேன், பேசக்கூடாது. மூச்சே விடக்கூடாதான் இந்த எண்ணெய் ஊற்றுனா. இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் விட்டுக்கிட்டேன். மூச்சு இல்லாமல் இருந்தால் நான் மயக்கம் போட்டிருப்பேன் நேரம். சரி, அப்படியே அடுப்பு வந்து ஸ்லோவாகவே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். நம்ம வந்து மாவு ரெடி பண்ணிக்குவோம். அதுக்கு முன்னாடி வந்து கையெல்லாம் நல்லா தேய்ச்சி கழுவிட்டு வந்துடும். முன்னாடி வந்து ஃபஸ்ட்டு முறுக்கு சுட்டேன்னா அப்போ வந்து எப்போதுமே வருஷம் வருஷம் முறுக்கு சுடும் போதெல்லாம் அந்த எள்ளு அப்படியே போட்டு தானே சுடுவோம். அது வந்து சில எள்ளுலாம் வந்து டப்பு டப்புன்னு வெடிக்கும். அது ஏன்னு எனக்கு தெரியல. என்னை பெற்ற தாயும் சொல்லிக் கொடுக்கல, மாமியாரும் சொல்லிக் கொடுக்கல. அப்போ ரீசெண்டாக இப்போ போன வருஷம்தான் வந்து ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, எள்ளு வந்து அப்படியே போட்டால் வெடிக்கும் தாம்மா, நீ வந்து லைட்டாக அப்படியே வறுத்து போடு, வெடிக்காது அப்படின்னாங்க. அதனால் வந்து எள்ளை வந்து லைட்டாக அப்படியே வறுத்து வச்சுருக்கேன். அதில் அது வறுத்த எள்ளுன்னு தான் போட்டிருக்கு, இருந்தாலுமே டப்பு டப்புன்னு தான் வெடிக்குது. உங்களுக்கு வந்து ஏதாவது இது இருந்ததுன்னா நீங்கள் வறுத்து போட்டுக்கோங்க அடுத்த வருஷம் என்ன மாதிரி.
சீடை போடுறியா?
நான் நீங்கள் அடுத்தது உங்களை வாயிலேருந்து அதான் வரும்னு நான் வாயை திறக்கல, வெடிக்கும்னு. இது வந்து நம்ம முறுக்கு சுடுறதுக்கு வேணாம் வேணாம், இதெல்லாம் ஃபஸ்ட்டு இப்படி வச்சுப்போம்.
ஏன் ரெண்டு வச்சு வச்சிருக்கேன், நான் சொல்லணுமா?
இது வந்து ஒரு அச்சு எங்கன்னே தெரியல, காணும். அதனால் வந்து நம்ம தேன்குழல் முறுக்கு போட போகிறோம். தேங்காய் பால் முறுக்கு, தேன்குழல்னா சொல்லுவாங்க, என்னமோ இனிப்பு முறுக்கு, இனிப்பு முறுக்கு போட போகிறோம். அதனால்
தேன் குழல் குட்டி குட்டியா வெள்ளையா இருக்கும்ல, அதுதான் தேன் குழல் முறுக்கு.
என்ன குழலோ, நாங்கள் வந்து இனிப்பு முறுக்கு ஒன்று போட போகிறோம், நார்மல் முறுக்கு ஒன்று போட போகிறோம். அதனால் இந்த ரெண்டு அச்சு. இப்போ வந்து பேசாமல் எண்ணெய் காஞ்சிரும், டக்கு டக்குன்னு நம்ம வேலையில் இறங்கணும். இது வந்து இனிப்பு முறுக்குக்கு 2 கிலோ வச்சுருக்கேன். இது வந்து சாதா முறுக்கோட மாவு தான். இது பத்தலை அப்படிங்கிறதுக்காக அதில் கொஞ்சோண்டு கவரில் அள்ளி கொடுத்தாங்க. இப்போ வந்து நம்மளுக்கு நாள் வந்து அதிகமாக இல்லை. அதனால் வந்து என்ன பண்ணுறோம், ஒரே தடியாக பெருமைக்கு எருமை மேய்க்கிறங்கிற கதையாக இது வந்து 5 கிலோ மாவு, 5 கிலோ மாவையும் ஒன்றா கொட்டி நான் கிண்டி சுடுவேன்ட்டு சொல்லவே மாட்டேன். பாதி மாவில் நான் முறுக்கு சுட போகிறேன். இது வந்து 2 கிலோ தான் இருக்குது. இதை வந்து சுற்றுவேங்கிற நம்பிக்கை இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜீனி உருண்டை செய்யணும், அப்புறம் அதிரசம் சுடணும். அதிகமாக வேலை இருக்கிறதுனால இதில் பாதி மாவை மட்டும் இப்போ நான் எடுத்து சுடுறேன். பாக்கியை வந்து தீபாவளி முடிஞ்சு பொறுமையாக சுட்டுக்கலாம். ம் ம் பாதி மாவுக்கு இருக்குது. இது வந்து பாதி.
நீ ஆட்டுற ஆட்டல பறந்தே பாதி மாவு வெளில போயிடும்.
அதுக்கு தான் பிளான் போட்டேன். ஆ பத்தாதா?
சரிம்மா.
இன்னும் கொஞ்சம் ஒட்டா
விட்டுன்னு
அப்படியே கவுத்துட்டா?
போதும் போதும்.
ம்
நீ கூட போற, நான் வேடிக்கை பார்க்க போறேன்.
அது காலங்காலமாக அதானே. சரி, இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஒன்று ஒன்றா கலந்துக்குவோம். இது 50 கிராம் அளவுக்கு எள்ளு வறுத்து வச்சுருக்கேன். இவ்வளோ எள்ளு வேணாம், கொஞ்சமாக எடுத்துப்போம். போதில்லங்க. இது வந்து எவ்வளோங்க ஓமம்?
ஆமாண்ணா, 25 கிராம்.
25 கிராம் இருக்கும். நம்ம கொஞ்சமாக சேர்த்துப்போம். ஓமம் வந்து நல்லா செரிமானம் கொடுக்கும், முறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஓமம் சேர்த்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள்.
நீ என்ன சொன்ன ஞாபகம் இருக்கா?
என்னது?
இடியும் கரண்டும் போகாம இருந்தா போதும்னு.
இடி இடிக்காமல் கரண்டு போகாமல் இருந்தால் போதும். பெருங்காயம். வேற என்ன? உப்பு. உப்பு தான் எனக்கு பாருங்க.
நான் போட்டா பத்தாது போடு.
ஆ
கம்மி பண்ணு.
கம்மியா
இன்னும் கொஞ்சம் போடு. போதும், பத்தலைன்னா பார்த்துக்கலாம் பசங்க.
சரி சரி.
போதும்.
ஒரு செஃப் இருக்கேன், என்ன கேட்காம.
எல்லாத்தையும் வந்து சரிங்க செஃப்பு, எல்லாத்தையும் வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணிப்போம்.
வாங்களா?
அதான் சரி. இது வந்து கொஞ்சம் சூடாக இருக்கணும். கொஞ்சம் சூடாக இருக்கணுமே.
நான் போக மாட்டாக்கா.
இது ஏன் சூடாக இருக்கணும்?
எத்தனை சூடாதான் இருக்கு.
இல்லையே, சூடாக இல்லை.
அது போதும்.
சுடுக்குதான்
சூடு. சரி, இது வந்து பட்டரை வந்து மெல்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதை வந்து ஊத்துக்குழி வெண்ணெய், அதை வந்து ஊத்துக்குழி வெண்ணெயை ஊற்றிக்கணும் ஓரளவுக்கு கொஞ்சமாக.
என்ன பட்டர்?
ஏன்னா இது வந்து பொற பொறன்னு இருக்கும், முறுக்கும் நல்லாயிருக்கும். தண்ணி ஊற்றி நம்ம பிசைஞ்சிக்க போகிறோம். தண்ணி வந்து தோசை மாவு மாதிரிலாம் ஊற்றிடக்கூடாது. நம்ம எப்படி சப்பாத்தி மாவுல இடியாப்பத்துக்கு இது பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பிசைஞ்சுக்கணும்.
சப்பாத்தி மாவு.
நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றி பிசைவேன் எப்போதும். அதனால் பிசைஞ்சிக்கிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். நான் ஒரே தடியாக காமிச்சேன்னா அதுக்கே 7 மணி நேரம் ஆகிடும். ஆனால் இந்த மாவை பிசைகிறதுக்கே எப்படியும் ஒரு 1/4 மணி நேரம் அரை மணி நேரம் ஆகும். இந்த பாருங்க, கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சி இப்படி வச்சுருக்கேன். இப்போ இதை அப்படியே சேர்த்து போட்டு அப்படியே பிசைஞ்சு உருட்ட வேண்டியதுதான். அரைச்சி வச்சுருக்கோம்
நாளைக்கு தீபாவளி, நாளான்னைக்கு தானே?
பேய்க்கு.
அதானே.
நீ செய்யற தப்பெல்லாம் பேய் மேல போடுற பத்தியா?
அது நிற்கும் இப்போ எங்கேயாவது நின்றுக்கிட்டு இருக்கோம்.
உன் முதுகுல உட்காந்துருக்க மாட்டேன்.
இல்ல, அத போடணும் எடிட்ல. முதல்ல உட்காந்துருக்கணும். இல்ல,
சோறுல உட்காந்துட்டு
சரி சரி சரி.
நான்
இந்த இல்லை இந்த எள்ளை வந்து ஓமத்திலே கொட்டிட்டு இதில் வந்து எனக்கு தண்ணி வச்சாதான் அதை தொட்டு தொட்டு இது பண்ண கரெக்டாக இருக்கும்.
என்ன செஞ்சு பாக்குற?
பின்னாடி நரகாசுரன் வருவாரு.
இதை வந்து
அப்பா
இதில் கொட்ட முடியாது. இனிப்பு முறுக்குக்கு ஓமம் போடக்கூடாது. இதில் நான் எதில் கொட்டுவேன்? இந்த உப்புல கொட்டிக்கும்,
உப்பு மூடி
உப்பு மூடியில் கொட்டிக்கும். இதை கொஞ்சோண்டு தண்ணி வச்சுக்கிட்டு இது பண்ண வேண்டியதான்.
ஒரு 300 முறுக்கு வருமா
1700 வரும்.
சொல்லு.
உண்மையாக தான் 1700 வரும்.
எப்ப அம்முக்கு
அடுப்பை இது பண்ணலாம். நம்மளோட இந்த மாதிரி ஒரு துணி, நல்ல சுத்தமான துணி புழிஞ்சு வச்சு அப்படியே ஏறி மூடிட வேண்டியதான். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த பக்கத்துலேருந்து எடுத்து முறுக்கு போட வேண்டியதான். இப்போ ரெடியாக இருக்கேன். கையை கழுவிட்டு அடுப்பை தள்ளி விட்டுட்டு முறுக்கு குழலில் வச்சு போட வேண்டியதான்.
ஏதாவது உதவி தேவைப்படுதா?
இல்லை ஊதணும், ஊதா கொஞ்சம். இங்கே பாருங்க, புகையெல்லாம் இப்படி தான் வருது.
ஊத சொன்னா ஏன் போற?
மூளை கொஞ்சம் வேலை செய்.
இவ்வளவு கிரைம் கிரைம். இப்ப ஊது, பேப்பரை வச்சுட்டு.
இது இதுக்குள்ளேயும் லைட்டாக
நீ மாத்தாது இது ஒண்ணு இருக்க.
என்ன அது, இது வந்து பரம்பரையாக கொடுக்கலான் இருக்கேன். பாப்பா சீதனத்துக்கு கொடுத்து ஒரு சீதனம் வந்து காவியாவுக்கு, ஒரு சீதனம் வந்து குட்டிமாவுக்கு.
குட்டிமா முறுக்கு சுடுமா? ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணி.
ஆன்லைனில் ஆமாம், அப்போல்லாம முறுக்கு சுடுவாங்களா? நம்ம பசங்களாம் முறுக்கு சுடுவாங்களா என்னன்னு தெரியல. அம்மா இந்த மாதிரி ஒரு காலத்தில் சுட்டாங்க அப்படின்னு செல்லை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு வேணா ஒரு 100 கிராம் மாவுல 2 முறுக்கு மாமியாருக்கும் மாமனாருக்கும் சுட்டு வைக்கலாம். அவ்வளோதான். இதுதானே இதுக்குள்ளது. கடவுளே, இலகுவாக இருந்தாதான் நம்மளுக்கு கை வலிக்காது. ஏய் கொஞ்சம் இதாக தாங்க இருக்கு. ஏன் முதல் முறுக்கு வந்து போட போகிறேன். கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது, அதனால கொஞ்சம் தண்ணி லைட்டாக இது பண்ணி போட்டுக்கோ.
எல்லாம் என் கையில.
சில பேர் வந்து முறுக்கு இது படைக்கிறதுக்கு முன்னாடியே சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டீங்க. அது வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெய் இல்லைன்னு போட்டு எடுக்கிறோம்ல, அதை வந்து நம்ம பெரியவங்களுக்கு, மாமனாரோ யாராவது இறந்தவங்களுக்கு தானே படைப்போம். அவங்களுக்கு வச்சு நம்ம வந்து நீர் தண்ணி அள்ளி ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு தடவை வந்து நம்ம வாயில் வைக்கக்கூடாது. தண்ணி அள்ளி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம சுட வேண்டியதான். அப்புறம் சுட்டுட்டா நம்ம எப்படி நம்ம உப்புலாம் பார்க்கறது? கொஞ்சம் சமையலாக இருந்தால் நம்ம பரவாயில்ல அப்படிங்களாம். இது வந்து வச்சு சாப்பிட்ற பொருள், உப்பு பார்க்காம சமைச்சிட்டா அது ஃபுல்லாகவுமே வேஸ்ட் ஆகிடும். அதனால வந்து டேஸ்ட் பண்ணலாம். அவங்களுக்கு தண்ணி அள்ளி நீர் மாற்றி விட்டுட்டு தான் நம்ம டேஸ்ட் பண்ணணும். எல்லாருமே சாப்பிடுவாங்க அதிகபட்சம் பேர். எனக்கு தெரியல சாப்பிடாமலாம் பார்ப்பாங்க. முறுக்கு வந்து பொறுமையாக இப்படி சில பேர் வந்து இப்படி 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 செய்வாங்க, அது வந்து ஷேப்பே இல்லாமல் போயிடும். இதோ பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும். நம்ம அலசலாக சுட்டுட்டோம்னா முறுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி விரிச்சு விரிச்சுக்கிட்டு பாருங்க. அதிலே ஒரு சில முறுக்கு அப்படியே பப்பர பேன் கிடக்கும். இந்த மாதிரி பொறுமையாக சுட்டா இதாக இருக்கும். அது மாதிரி இதை போட்டுட்டு நம்ம வந்து இந்த வடக்கம்பி வச்சுருப்போம்ல, ஓட்டிக்கிச்சு பார்.
தட்டுல தடவி எண்ணெய்
தண்ணி தண்ணி வைக்கணும், எண்ணெய் வைக்கணும் அதில்.
வடக்கம்பி வச்சு இப்படியே பிடிச்சிக்கணும் ஓரத்தில் ஒதுங்காமல்.
இதான் விற்கிறாங்க.
அப்புறம் வந்து இந்த வரிசை வைக்க போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த வீடியோவில் வந்து கமெண்ட்டில் அதிக பேர் வந்து ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தீங்க. இந்த மாதிரி எனக்கு வரிசை வைக்க யாரும் இல்லை. அதுலேயும் ஒருத்தவங்க வந்து அண்ணன் வீடு தம்பி வீடெலாம் வசதியானவங்க தான், இருந்தாலும் வந்து செய்ய மாட்டாங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தீங்க. எனக்கு புரியுது, அது உங்களுக்கு எப்படி அது ஆறுதல் சொல்கிறதுன்னு தெரியல. நீங்கள் வந்து இப்போ ஒரு டிவியாக இருக்கட்டும், இல்லை ஏதாவது ஒரு மூவியாக இருக்கட்டும், இல்லை செல்லுலேயே ஏதாவது யூடியூப் சேனல்காரவங்களோட வீடியோவாக இருக்கட்டும், அதெல்லாம் பார்க்கும்போது எல்லாமே வந்து ஒரு இதாக பார்த்துட்டோம். ரொம்ப உள்ளுணர்ந்து பார்த்தீங்கன்னா அது நம்மளுக்குமே மனசு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எல்லாரையும் சந்தோஷமான முகத்தோட சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குள்ளேயும் ஒரு கஷ்டம் நஷ்டம் வேதனை எல்லாமே இருக்கும். இப்போ என்னையே எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னா எனக்கு பின்னாடி எவ்வளோ வேதனை வலி இருக்குது அப்படின்ட்டு எனக்கு தான் தெரியும். அதாவது எனக்குமே வந்து அம்மா இருக்கிற வரைக்கும் தான், எங்கள் அம்மா அப்பா இருக்கிற வரைக்கும் தான் அந்த வரிசை எல்லாமே. ஒரு வரிசை அப்படிங்கிறது ஒரு முழம் பூ அம்மா அப்பா இருந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாலுமே அது வந்து பொண்ணாக பிறந்த நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம்தான். அந்த பூ பொட்டு அதெல்லாமே வந்து அம்மா அப்பா இல்லைன்னா அந்த இடத்துலேருந்து ஒரு வரிசை எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஆள் கிடையாது. அதனால வந்து நீ எடுத்துகிட்டு வரியா, நீ சொன்னதே போதுண்டா ராசாத்தி. அதனால வந்து அந்த கஷ்டம்லாம் எனக்கு இருக்குது. இன்னும் எத்தனை வருஷத்துக்கு இந்த வரிசை அப்படின்லாம். உங்கள் இடத்துலையுமே நானும் இருக்கேன். ஒரு அண்ணன் தம்பி இருந்தாலும் அதை வந்து எதிர்பார்க்க முடியாது. வந்த பொண்ணு எல்லாருமே ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அண்ணன் தம்பியுமே ஒரே மாதிரி அக்காவுக்கோ தங்கச்சிக்கோ செய்யணும் அப்படின்ட்டு நினைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால வந்து எல்லா இடத்துலையுமே அடுத்தவங்கள என்றைக்குமே எதிர்பார்க்காம நம்ம வாழ்க்கையை நம்ம நடத்திக்கிறது தான் நல்லது. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே புடவையாக இருக்கட்டும், பூவாக இருக்கட்டும், பொட்டாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அவங்களுக்குள்ள ஒரு நாலுங்கிழமை அனுசரித்து எடுத்து கொடுக்கறது தான் நல்லது. என்றைக்குமே வந்து அடுத்தவங்களை எதிர்பார்க்கவே பார்க்காதீங்க, அதுதான் நல்லது எல்லாருக்கும். அதனால் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தீங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. கஷ்டப்படாதீங்க, பசங்களை நல்ல மாதிரியாக வளங்க. நம்ம வீட்டில் ஆம்பளை பிள்ளைங்க இருந்தால் தங்கச்சி அக்கா தங்கச்சி பாசத்தை சொல்லி கொடுத்து வளங்க. நாளை மக்கிய நாள் அவங்களுக்குன்னு ஒரு மனசில் ஈரம் ஒரு ஓரத்தில் இருந்தால் அவங்க செய்யட்டும். நம்ம காலம் இப்படி தான் அப்படிங்கும்போது அதை அமைதியாக கடந்து போகிறது தான் நல்லது. சண்டை பிடிச்சி யார் ஒன்னையா சண்டை பிடிச்சி ஒரு இடத்துல இருந்து பொருள் வந்ததுன்னா அந்த பொருள் தேவையா?
என்ன ஆம்பளை பிள்ளையா பெற்றிருக்காங்க.
தேவையே கிடையாது. நைட் டைம்ல இருந்து மணிகண்டன் என்ன பண்றான்னா, அத்தைக்கு இந்த சாமி ஓட்டுறது பேய் ஓட்டுறதுலாம் யூடியூப்ல சொல்றாங்கல்ல, அதெல்லாம் வச்சு காட்டிக்கிட்டு இருக்கான். 1 மணிக்கு 2 மணிக்கெல்லாம் எனக்கு டிவி சத்தம் கேட்கும். என்னடான்னு கீழே ஓடி போய் பார்த்தா அந்த பேய் ஓட்டுறது எல்லாம் தலையை விரிச்சு போட்டு இப்படி இப்படி ஆடுவாங்க. அதெல்லாம் வந்து காட்டிக்கிட்டு உட்காந்துருக்கான் அந்த மணிகண்டன்.
இப்ப நீங்க உள்ள ரிமோட் அதுதான் தேடினாங்க.
அதுதான் தேடினாங்க. நான் ரிமோட்டை காணும் காணும்னு 2 நாளாக தேடிட்டு இருந்தாங்க. கடைசியில் பார்த்தா அவன் தான் ஒளிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான். அம்மா டெய்லியும் பேய் படம் பார்க்குதுன்னு ஒளிச்சு வச்சாரா என்னன்னு தெரியல.
இப்ப உள்ள போற பேய் படம் தான் ஓடுது உங்களுக்கு.
பாத்தியா? அதுதான்
எங்க அம்மா இப்ப யூடியூபோட அடிமையா ஆயிடுச்சு.
அதையும் இதையும் காட்டி அத்தையை வந்து இது பண்றான். முறுக்கெல்லாம் என்ன தினுசுன்னெலாம் கிடையாது, வர்ற ஷேப்க்கு சுட்டு தள்ளிக்கிட்டு இருக்கேன். ஆ
வெறும் சட்டியா வச்சுட்டு போடு.
அது ஒரு பக்கம் தானே இருக்கு. சில பேர் வந்து மாஸ்டர்லாம் வந்து முறுக்கு சட்டியிலேயே முறுக்கு புளியிறாங்களா, அந்த மாதிரி ஒரு முறுக்கு போட்டு பார்ப்போம், எப்படி வருதுன்னு தெரியல, பார்ப்போம்.
இது உங்க பக்கத்துல வச்சுருந்தாங்க.
வந்துருச்சா?
வந்துருச்சு. இரு இரு இரு.
அது முறுக்கா என்ன என்னங்குது?
ஆ.
ஆ முறுக்கு என்னங்க இது? ஜாங்கிரியா என்னது? என்ன மோனு சுட்டிருக்க.
அடியில ஒரு கருப்பெல்லாம் கீழே கிடக்கு.
காலு காலு முடியெல்லாம் சுத்தமா பொசுங்கிட்டு, அதனால என் கணவர் முறுக்கு எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இந்தா இப்படி வந்து உட்காரு.
இருந்தாலும் அந்த சைடை விட இந்த சைடு தான் என்னமோ. நான் என்ன என் முடி கிடி என்னடா பொசுங்குற மாதிரி இருக்கான்னு பாக்குறேன்.
இல்ல, அதுதான் வாய் ஓப்பனா இருக்குல்ல, அதனால.
ஓப்பனா இருக்குல்ல, அதனால அது முடி பொசுங்குற வாசனை அடிக்குதே என்னன்னு பார்த்தா காலு முடியெல்லாம் சுருங்கி சுருங்கி போயிருக்குது. அப்பா. இந்த ட்ரம்மு ஃபுல்லாகிடுச்சு, அதனால இதை அப்படியே மூடி வச்சிட்டோம். இப்போ இந்த ட்ரம்முக்கு வந்து கொஞ்சம் மாவு தான், இதோ இந்த அளவுக்கு தான் மாவு. இன்னும் ஒரு 3 இது வரும்.
ஒரு முறுக்கு சுட்டு வச்சுருக்கேன். அந்த முறுக்கு இருக்குது, அதை இதில் போட்டுட்டா முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து இனிப்பு முறுக்கு இப்போ செய்யலை, ஏன்னா அதுக்கு வந்து நிறைய ப்ராசஸ்லாம் இருக்குது.
அம்மா என்ன?
நம்ம தேங்காய் பால் அரைக்கணும், அதை புழிஞ்சு எடுக்கணும், அதுக்கு ரெடி பண்ணுறதுக்கே அரை மணி நேரம் ஆகிடும். அதனால் வந்து இனிப்பு முறுக்கு வந்து காலையில் செஞ்சுக்கலாம். இனிப்பு முறுக்கும் சீனி உருண்டையும் காலையில் செஞ்சுக்கலாம். இப்போ இந்த முறுக்கை சுட்டு முடிச்சுட்டு அதிரசம் போட்டு எடுத்துருவோம் அப்படின்னு இருக்கா. பார்ப்போம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்ட்டு.
அம்மா அந்த ட்ரம்லேயே முறுக்கு கொடுங்க.
சரிடா போய் படுத்து தூங்குங்களாமா. ஏன்னா இப்படி படுத்தேன்னா வந்து மணி 11:15 ஆயிட்டு.
மணி என்னம்மா ஆகுது?
இப்படி படுத்தேன்னா சுத்தமாக எழுந்திரிக்க மாட்டேன், அந்த அளவுக்கு இருக்கு. முறுக்கு முடிஞ்சு அதிரசம் போயிட்டு இருக்கு. முறுக்கு வந்து மாவு பிசைஞ்ச வரைக்கும் எல்லாத்தையுமே சுட்டு முடிச்சாச்சு. இது வந்து அதிரசம். இது எந்த மாவுனா நம்ம அதிரச மாவு மிக்ஸ் பண்ண வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதாவது ஷார்ட்ஸு. இந்த மாவு பாகு மீந்துடுச்சுன்னா அரை கிலோ மாவு கடையில் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வச்சேன். அந்த மாவில் அதிரசம் மாதிரி தான் வருது. ஆனால் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு யாருமே இன்னும் சாப்பிட்டு பார்க்கல. அது என்னன்னா தட்டில் தட்டி போட முடியல, கையில் வந்து வடை சுடுவோம்ல அந்த மாதிரி சுட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நல்லா வருது, அதிரசம் மாதிரி தான். அதிரசம்னு ஒத்துக்கலாம். அந்த மாவு இன்னும் சுட்டு பார்க்கல. நம்ம பாகு முறைப்படி கிண்டணும் இல்லையா, அது இதை போட்டுட்டு அதையும் போட்டுட்டா பலகாரம் ரெடி. இங்கே பாருங்க, இது வந்து லைட்டாக இப்படி ஓட்டை போட்டு சுட்டுக்கிட்டு இருக்கேன். என்ன ஒன்றுனா இந்த மாவு போடும்போது மாவு எழும்ப மாட்டேங்குது சீக்கிரம். இது வந்து கடையில் வாங்கின பச்சரிசி மாவு அப்படியே ஊற்றி பாக்கில் கிண்டிட்டேன். அது நான் அரைச்சி செஞ்சோம் இல்லையா, அது வந்து டக்குன்னு எழும்பி வந்துடுது. நம்ம உளுந்து வடைக்கு தட்டுறோம்ல, அந்த மாதிரி தட்டி நடுவில் ஒரு ஓட்டையை போட்டு அதிரசம் போட்டுக்கிட்டு இருக்கேன். போதுங்க, ஃபஸ்ட்டு போட்டு ரெண்டுத்தையும் எடுத்துருங்க, எடுத்துருங்க.
ம்
அது வெந்திருக்கும், வெந்துடும். அது அதிரசம் எடுக்கும் போது தான் வேகாத மாதிரி இருக்கும், ஆனால் வெந்துடும். கரெக்டான முறையில் செஞ்சேன் இல்லையா, அதில் வந்து நல்லா போட்டோன்னே அப்படியே புஃப்னு உப்பிக்கிட்டு வந்துடுது. நம்மளுக்கு எவ்வளோ தட்டினாலும் அந்த வெடிப்பு வராமல் மெல்லிசாக வருது நல்லா. போட்டா
ம் போடியா. என்னையும் பார்க்குறீங்க?
இல்லை, என் கையில் கீழே நீங்கள் போட்டுறாதீங்க. பூரி மாதிரி புஃப்னு நான் எவ்வளோ மெல்லிசாக தட்டுறேன், ஆனால் எப்படி உப்பிட்டு வருது பாரு. அதுதான் நல்லாயிருக்கும். தன்னால் மேலே எழும்பணும். ஆனால் இந்த மாவு வந்து அந்த மாதிரி எழும்பலை. நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மாவு அது வந்து அந்த மாதிரி எழும்பலை. இது வந்து தன்னால் அப்படியே எழும்பிட்டு வந்துடுது.
என்ன இது?
காக்கு
நமக்கும் போர் அடிக்கும்ல. ஸ்டார்டிங்ல இருந்த எனர்ஜி வந்து எண்டு வரைக்குமே இருக்கணும். மணி வந்து கரெக்டாக 12:32, 12:30 ஆகுது. முடிச்சிட்டோம், அவ்வளோதான். இன்னும் ஒரே ஒரு அதிரசம் தான். வெற்றிகரமாக எந்த விதமான சோம்பேறித்தனமும் படாமல் முடிச்சு விட்டோம். இது என் கணவர் இல்லைன்னா சாத்தியம் இல்லை, அதான் உண்மை. பேச்சு துணைக்கு பேச்சு துணையாகவும் எடுக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருந்தார். ஐயோ என்னது இது, பாதி இதில் நிற்கிது, பாதி அதில் நிற்கிது. ஒட்டிட்டா அதிரசம் தான் நம்மளுக்கு. இந்த அளவுக்கு அதிரசம் சுட்டாச்சு. அந்த அரை கிலோ மாவில் வந்து ஒரு 10 அதிரசம் வந்துச்சு. இதில் வந்து ஒரு 30-40 இருக்கும்லங்க, இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். புசு புசு புசுன்னு இருக்குது. சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது உங்களுக்கு காட்டுறேன். அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து வச்சுட்டு படுக்க வேண்டியதுதான். மணி வந்து 1-2 ஆகிடும் தூக்கம் வர்றதுக்கே. நல்லா இடுப்பெல்லாம் வலிக்குது. மருந்தெல்லாம் தேய்ச்சிக்கிட்டு தைலத்தை தடவிக்கிட்டு படுத்துட வேண்டியதான். நீங்கள் இந்த தீபாவளிக்கு என்னென்ன அதிரசம், நீங்கள் இந்த தீபாவளிக்கு என்னென்ன பலகாரம் சுட்டீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான விளாகில் பார்க்கலாம். தீபாவளி வீடியோவாக தான் இருக்கும். டாடா.